ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்திருக்கு. முதல்ல நன்றி ஸ்டார்டாவுடைய producers Naresh and his team. அப்புறம் நன்றி the most controversial cinema பையன் அபிஷேக் ராஜா சார். ஸோ கான்ட்ரவர்சிக்கே பிறந்தவர். இது படமான் வேற ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டார். எல்லாரும் அடிக்கிறாங்க, படம் பண்ணுறீங்களாமே படம் பண்ணுறீங்களாமே. தெரில சார், சொல்லணுமா சொல்லக்கூடாதான்னு தெரில, அது கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு அடிச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அது அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் குவைட்டாக இருந்தோம். பட் ஒரு க்ரியேட்டிவ் டீம் என்னென்னா, நான் எப்போவுமே சின்ன வயசுலேருந்து நான் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன். எப்போவுமே புது நியூ கம்மர்ஸ், புது டேலண்ட்ஸோட நிறைய ஒர்க் பண்ணுவேன். நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா நியூ டைரக்டர்ஸ் கூட தான் வந்து கம்போசராக ஒர்க் பண்ணேன். என் கூட ஃபஸ்ட் டைமாக பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. வெற்றிமாறனாக இருக்கட்டும், அட்லியாக இருக்கட்டும், ஏஎல் விஜயா இருக்கட்டும், ஸோ மெனி பீப்புள். ஸோ எனக்கு அந்த நியூ கம்மர்ஸோட ஒர்க் பண்ண ரொம்ப பிடிக்கும். நான் 23 படம் இது வரைக்கும் நடித்து வெளில வந்திருக்கு. அதில் வந்து ஆல்மோஸ்ட் 17 ஃபிலிம்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் டைரக்டர்ஸோட தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய new faces, new heroines, new singers, new actors எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ணுறேன். அதனால் நம்ம என்டார்ஸ் பண்ணும்போது என்ன என்டார்ஸ் பண்ணலாம்? கூல் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன், நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க, பண்ணல. அதுக்கப்புறம் வந்து கேம்பிளிங் பண்ண மாட்டேன், கோடிக்கணக்கில் ஆஃபர் பண்ணாங்க, பண்ண மாட்டேன்னு சொன்னேன். ஒன்று நம்ம ஸ்போர்ட்ஸில் ஏதாவது பண்ணலாம். இப்போ ஒரு பேட்மிண்டன் டோர்னமெண்ட்க்கு வந்து பிராண்ட் ஃபேஸாக பண்ணியிருந்தேன். அப்புறம் இப்போ இந்த ஆப் வந்து I thought நிறைய பேருக்கு சினிமாவுக்கு வந்து வாய்ப்பு தேடுறவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு தெரியாது. மேனேஜர்ஸை காண்டாக்ட் பண்ணணுமா, டிரெக்டர்ஸை பார்க்கணுமா, ஏடிஸை பார்க்கணுமா, எந்த ஆஃபீஸ் போகணும், அது இன்றைக்குமே வந்து ஒரு கொஷின் மார்க்காகவே இருக்குது. லிரிக் ரைட்டர்ஸாக இருக்கட்டும், சிங்கர்ஸாக இருக்கட்டும், எப்பவுமே கேட்பாங்க எங்கே வந்து பார்க்கணும் சார், நான் யாரை பார்க்கணும் அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டினாக இருந்துச்சு. அப்போது அந்த மாதிரி ஒரு ஆன்சராக நமக்கு வந்து இந்த ஆப் அமையிறது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கேயே பார்த்து நம்மளுடைய வீடியோஸ் எடுத்து க்யூரேட் பண்ணி பொசிஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த பேங்க்ஸ்லேருந்து தேடுறதுக்கு வந்து நிறைய கம்பெனிஸ், ப்ரொடியூசர்ஸ், டிரெக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு வாய்ப்புக்கு வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும்னு நான் நினச்சேன். அண்ட் then I thought நம்ம இதில் ஒரு பகுதியாக இருக்கணும். ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு ஒரு பிரேக் கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது. நம்ம கண்டிப்பாக இதில் ஒரு பகுதியாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்படி அக்செப்ட் பண்ணது தான் STARDA. So thank you all of you for having me as an ambassador for this. I'm really happy. இதுலேருந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். மேபி நானும் வந்து என்னுடைய படங்களுக்கு வந்து இது மூலமாக நான் வந்து பார்த்து நான் செலக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். டெஃபினட்டாக வந்து வாய்ப்பு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வாய்ப்பு எனக்கு அமைந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இது எல்லாருக்குமே ஒரு நல்ல தொடக்கமாக இந்த ஆப் அமைச்சு கொடுக்கும்னு நான் நம்புகிறேன், வேண்டிக்கிறேன். So thank you for the support.
பொதுவாக நியூ டேலண்ட் வந்து நிறைய பேரோட ஆசையாக இருக்கும். சினிமாங்கிறது பல பேரோட கனவாக இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் ப்ராப்பரான நியூ டேலண்ட் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஷாக்கிங்கான விஷயம், லக்கிலி அதில் சொல்லப்போனால் ஒரு பிலோ 30ல் நடிக்கிறதுக்கான ஸ்டார்டம் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட்டு வந்து இங்கே ஜிவி சார் தவிர்த்து வேறு யாரும் பெருசாக கிடையாது. அந்த அந்த ரோலை கேரி பண்ணுறதுக்கான ஆட்கள் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாங்க, அப்படி இல்லாட்டினா 2 வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாங்க, இப்படி தான் இருப்பாங்க. இப்போ இவ்வளோ டேலண்ட்ஸ், இவ்வளோ நியூ டேலண்ட் வந்துட்டு நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கனவோடு இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான வே இருக்கிறதில்ல. யாரை அப்ரோச் பண்ணுறது, என்ன மாதிரி அப்ரோச் பண்ணுறது. அதே சமயத்தில் இன்றைக்கி வந்து ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர் ஆசைப்பட்றாரு, ஒரு டிரெக்டர் ஆசைப்பட்றாருன்னா அதுக்கான காஸ்ட் இங்கே கிடைக்கிறதில்ல. ப்ராப்பரான அளவில் அதுக்கான பிஸ்னஸ் வேல்யூ உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கிறதில்ல. லக்கிலி நம்ம ஜிவி சார் வந்து ஜாலியாக இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக மியூசிக் பண்ணிகிட்ருப்பார், இந்த பக்கம் வரிசையாக படம் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாட்டோட நீடு ஜிவி சார் மாதிரி ஒரு 10 ஆர்டிஸ்ட்டு இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கணும். விரல் விட்டு என்றது கூட இல்லை. அப்போது ஒரு பெரிய கேப் இருக்குது. ஒரு பக்கம் வந்து ஒரு நடிக்கணும்னு ஆசைப்படுற அவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. இந்த பக்கம் நியூ ஜென்ரேஷனை பேஸ் பண்ணி நிறைய படம் பண்ணணும்னு டைரக்டர்ஸ் இருக்காங்க, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. இதுக்கு இதை வந்து பிரிட்ஜ் பண்ணுறதுக்கு சரியான பிளாட்ஃபார்ம் இல்லாமல் இருந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான சொல்யூஷனாக இந்த ஸ்டார்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய டேலண்ட்ஸ் உள்ளே வரட்டும். நிறைய சொல்லிட்டு இருந்தார். ஆக்சுவலாக இந்த இதுக்குள்ளே வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஒருத்தர் உள்ளே வர முடியும், ப்ரொடியூசராக டிரெக்டராக ஒருத்தவங்க உள்ளே இருக்க முடியும். அவங்க அதுலேருந்து வாட்ச் பண்ணி அந்த டேலண்ட்டை எடுத்துக்க முடியும். ஒரு ப்ரொஃபஷனலாக அதிலே வந்து ஒர்க் ஷாப் நிறைய சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக என்ன மாதிரின்னா ஒரு அந்த ப்ராப்பர் ஸ்கில்டு பர்சனை அந்த ஒரு பர்டிகுலர் பிளாட்ஃபார்ம்லேருந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறது. பர்டிகுலராக இது வந்து இண்டஸ்ட்ரிக்கு, ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு வந்து நியூ டேலண்ட்டுங்களுக்கு வந்து இது வந்து உதவியாக இருக்கோ அதை விட அதிகமாக இண்டஸ்ட்ரிக்கு உதவியாக இருக்க போகுது. Thanks Abhishek brother. ஒரு ஒன் மேன் ஷோ. இவர் ஸ்டேஜ் ஏறிட்டாருன்னா இவரோட ஃபேன் பாய் ஆகிடுவேன் நான். Thank you, thanks a lot.
இந்த மாதிரி ஒரு ஆப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நரேஷ் சார் ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசினார். அப்போ நான் சொன்னேன், சினிமா வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான மெத்தடாலஜிலேயே ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் ப்ரொடக்ஷனில் வந்து சில ஆல்டர்னேட்ஸ்லாம் பண்ணோம். பட் ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய நீடு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க, இந்த பக்கம் டேலண்ட்ஸ் தேவைப்படுறவங்க இருக்காங்க. பட் ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு சரியான பிளாட்ஃபார்மோ இல்லை ஒரு சரியான கோஆர்டினேஷனோ இங்கே ரொம்ப நாளாக இல்லை. தெரிஞ்சவங்க மட்டும் அவங்க மூலமாக ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ரியல் டேலண்ட்ஸுக்கும் சரி, அந்த ரியல் டேலண்ட்டை அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைக்கிற ரியல் ப்ரொடியூசருக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய கேப் இருந்துச்சு. பட் அந்த கேப்பை ஃபில் பண்ணுற விதமாக அந்த ஆப்பை லான்ச் பண்ணுறாங்க.
I appreciate your effort, sir, and I wish the platform suppose to very big and to be benefit to everyone in the industry. Thank you. Good luck.
Good evening. Starda அப்படின்றது ஒரு ரொம்ப அருமையான ஒரு idea for the entire team of Starda, particularly the producers Naresh sir and the team and the creative director, my is like my son. Okay, I am so proud of him all the time. என்னுடைய ஒரு மகன் மாதிரி நான் ரொம்ப ஆசைப்படுவேன். அபிஷேக் போக வேண்டிய உயரங்கள் மிக பெருசு, பெரிய டேலண்ட். அண்ட் அவ்வளோ பெரிய டேலண்ட் வந்து ஏன் படம் டைரக்ட் பண்ணலன்னு கேட்டுகிட்டே இருப்பேன். இப்ப அடுத்து ஆரம்பிக்க போகிறேன் சொல்லிட்டே இருந்தார். திடீர்னு இந்த படம் தான் நினச்சேன், ஆனால் இந்த படம் இல்லை, இது வந்து ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னாரு. அந்த ப்ரொமோஷன் யாரோடனா அவர் dear GV Prakash sir. GV Prakash அவர் வந்து எங்கே போனாலும் ஒரு live wire energy. One thing I can guarantee is that the most talented, அவர் கூட நான் கிட்டத்தட்ட 12-13 வருஷம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். The most talented, most live wire, most energetic, அதை விட most committed person for any cause. ஒரு படமாக இருந்தாலும் சரி, ஆக்டிங்காக இருந்தாலும் சரி. அண்ட் this Starda, அதுக்கு பாருங்கள் அந்த ப்ரொமோஷன்லேருந்து எல்லாத்துலேயும், இன்றைக்கி ப்ரொமோஷன் ஈவெண்ட்லேயும் so committed, so brilliant person. அவருடைய பிராண்ட் அம்பாசிடர் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக Starda is gonna be a great success, the way GV Prakash sir is a big success. அதே மாதிரி அபிஷேக் இது ஒரு பெரிய சக்ஸஸாக அமையும். At this time I have a கோரிக்கை to Mister Naresh and everyone. நான் வந்து ஒரு பாஃப்டா ஃபிலிம் இன்ஸ்டியூட் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்டிங் நான் பண்ணியிருக்கேன். ஆக்டிங் கோர்சஸ்க்கு நான் வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். அந்த லேர்னிங்கில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். Starda will become very big if you even support film productions. Okay, at least I am not asking you to produce 100 crore films. Okay, please bring out best talents who are enrolled into your app. அவங்கள நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். ஒரு பிரில்லியன்ட் ஸ்டோரிஸில் ஒரு ரெண்டு படமாவது, ரெண்டு மூணு படமாவது நீங்கள் 2 க்ரோஸ், இன்றைக்கி 1.5 க்ரோஸில் படம் எடுக்கலாம், 1 க்ரோரில் படம் எடுக்கலாம். I'm not asking to invest in 15-20 crores, okay, but if you make it in a small budget, ஒரு சின்ன பட்ஜெட்டில் பிரில்லியண்ட்டான படம் with all the talents who logged into your app, out of them பெஸ்ட்டை செலக்ட் பண்ணி நீங்கள் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க வச்சுங்களேன், they are going to be the big talents of Tamil cinema, Indian cinema. And that's going to set the momentum for this entire activity of Starda. You are creating star not just through app, but also through film. அந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் நீங்கள் எடுத்தீங்கன்னா சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய சேவை பண்ணுறீங்க. This is already a big service what you gonna do, and that will be a bigger service. இதை விட ஒரு பெரிய சர்வீஸ் வந்து நிறைய டேலண்ட்டை ஃபோக்கஸ்டாக நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். அதில் டெஃபினட்டாக நம்முடைய ஸ்டாரை கொண்டு வந்துடலாம். ஆஸ் அ கேமியோ ரோல் சிங்கராக அவர் வந்து மியூசிக் பண்ண வைக்கலாம். அவர் வந்து ஜிவி பிரகாஷ் சார் சப்போர்ட்டில் நம்ம வந்து அந்த படத்தை பூஸ்டப் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு 1 கோடி 1.5 கோடியில் ஒரு படம் எடுத்தீங்கன்னா அவர் மியூசிக் பண்ண பண்ணால் 1.5 கோடி உங்களுக்கு பட்ஜெட்டே வந்துடும். அது கேரண்டி பண்ணுறேன் சார், ரொம்ப கம்மியாக சொல்கிறேன். ஜிவி பிரகாஷ் சார் மியூசிக் பண்ணால் எனக்கு 3 கோடி பிஸ்னஸ் எடுத்துடலாம். ஸோ அவரோட மியூசிக் ரைட்ஸ்லேயே நீங்கள் பணம் சம்பாதிச்சிடலாம். அது பிறகு சம்பாத்தியத்தில் அவர் ஷேர் கொடுத்துருங்க. இல்லை சார், ஒரு ஐடியா சொல்கிறேன். ஓகே, அவர் பண்ணுவார் உங்களுக்காக. ஸோ அவர் மியூசிக் பண்ணாலே உங்களுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது. So obviously with new stars Brilliant music by GV Prakash sir, and you bring out a film, a good film, you are going to make money. At the same time, you are going to introduce at least 20 talents a film. அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா, the Starda will become the superstar of Indian cinema. So the superstar app of Indian cinema மாறுறதுக்கு ஸ்டார்டாக்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் மிக முக்கியமாக இந்த ஐடியா வந்து ஒரு 3 வருஷம் முன்னாடி நாங்களாம் பேசிகிட்டு இருந்தோம். I'm telling you, we were discussing about launching this app, something, we want to work on talent management and talent எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு ஆப்பை பண்ணணும், ஒரு பெரிய போர்ட்டல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லாக்டவுன் அப்போ உட்காந்து ஒர்க் பண்ணியிருந்தோம். We could never achieve it. அது பிறகு ஒரு பெரிய ப்ரொடியூசர் என்கிட்ட இதே ஆப்பை சொன்னார், இப்படி பண்ண போறேன்னாரு. He also could not achieve it, but you have done it. So congratulations to you, and it's not easy, and you made a great beginning. இந்த பிகினிங் வந்து பெரிய சக்ஸஸாக மாறி எல்லோருக்கும் பெரிய ஒரு வாய்ப்பாக மாறணும்னு இந்த டைமில் உங்களை எல்லாரும் கேட்டுக்கிறேன். Starda should become the change creator, game changer for Indian cinema and for Tamil cinema. Congratulation, thank you so much, and congrats to my boy Abhishek for doing all the creative work. Rock on, man, keep rocking. Thank you.